சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. செல்லூர் ராஜு அடித்த அந்தர்பல்டி அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி, முதல்வரை தூக்கி வைத்து பேசிய செல்லூர் ராஜு, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். மிக முக்கியமான பரபரப்பான ஒரு தகவல். பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது செல்லூர் ராஜு திமுகவுடைய கட்சியில் இருக்கிறாரா இல்லை அதிமுகவுடைய கட்சியில் இருக்கிறாரா அப்படின்னு தெரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு அவர்கள் திடீர் ஒரு அந்தர்பெல்ட்டியை கூட அடித்து விடுவார் போல அப்படின்ற மாதிரியான நிலைமை தற்பொழுது வந்து போயிட்டுருக்கு. சமூக வலைதளங்களையும் அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அதிமுக சைடில் இருக்கிறாரா இல்லை திமுக சைடில் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகி தற்பொழுது தவெகவில் இணைந்திருப்பதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சமயத்தில் தற்பொழுது செல்லூர் ராஜு அண்ணன் அவர்கள் பேசியது தற்பொழுது ஒரு பரபரப்பாக வந்து பார்க்கப்படுகிறது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த நியூ இயருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கருத்துக்களை வந்து பதிவிட்டிருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லியதாக தற்பொழுது வந்து வலைத்தளங்களில் வந்து பரவிட்டு வருது. இதே வந்து அதிமுக இடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மீண்டும் ஆட்சிக்கு வந்து திமுகவே வரணுமா அப்படின்ற மாதிரி முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்களே வர வேண்டும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இது வந்து அவர் தெரியாம தான் பேசியிருந்தார். ஆனால் சமூக வலைத்தளங்களில் அவர் வேணும்னே தான் பேசிட்டு இருந்தாரு. அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தாவ போறாரு அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விதமான சமூக வலைத்தளங்கள் தகவலானது பரவிட்டு வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு அண்ணன் அதிமுக தான் இருப்பார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அதாவது அதிமுக கட்சி வலுவாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்றால் கட்சியில் ஒவ்வொருவரும் முக்கியம், உட்கட்சி பூசல் வந்து இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எந்த கட்சிக்கும் தாவக்கூடாது. ஏற்கனவே நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் போயிட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அண்ணன் அவர்களே நிறைய இடங்களை சொல்லிட்டு இருக்காரு. அதாவது அதிமுகவிலிருந்து இன்னும் நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள் வர உள்ளார்கள் நம்ம கட்சிக்கு, பொங்கல் பிறகு பார்த்தீங்கன்னா இது நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வேணால் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வேலை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இழப்பாக நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம இன்னும் நிறைய விதமான காணொலியில் வந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.